என் பெயர் சபரி. எனக்கு 20 வயது ஆகுது. நான் கல்லூரியில் 2ஆம் ஆண்டு படிச்சுட்டு வரேன். எனது அப்பா நான் சிறு வயதாக இருக்கும்போதே இறந்துட்டார். என்னுடைய அம்மாவும் நான் 12ஆம் வகுப்பு படிக்கும்போதே உடல்நிலை சரியில்லாமல் அவங்களும் இறந்துட்டாங்க. என்னுடைய வீட்டில் நானும் என்னுடைய அண்ணனும் மட்டும்தான். நான் இப்போது 2 வருடங்களாக கல்லூரி ஹாஸ்டலில் தங்கி தான் படிச்சுட்டு வரேன். இதனால் என்னுடைய நண்பர்கள் எனக்கு மது பழக்கம், போதைப் பொருள் பழக்கம், மேலும் பெண்களுடைய விவகாரத்திலும் எனக்கு பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டார்கள். இதன் காரணமாக நான் போதை பழக்கம், பெண் விவகாரத்திலும் அடிமையாக இருந்தேன். வாரம் ஒரு முறை ஷாப்பிங் செல்வதாக ஹாஸ்டலில் கூறிவிட்டு என் நண்பர்கள் அனைவருமே வெளியே வருவோம். அப்போது வெளியே வாடகைக்கு குடியிருக்கும் என் நண்பனின் வீட்டுக்கு செல்வோம். அங்கு மொபைல் ஆப் மூலமாக விபச்சார அழகியை வீட்டுக்கு அழைத்து நாங்கள் அனைவரும் மாறி மாறி அந்த பெண்ணுடன் உல்லாசமாக இருப்போம். இதை நாங்கள் வாடிக்கையாகவும் செய்து வந்தோம். அவ்வப்போது விடுமுறையானால் வீட்டுக்கும் வருவேன். என் அண்ணன் என் மேல் மிகவும் பாசமாக இருப்பார். ஒரு நாள் கல்லூரியில் விடுமுறை விட்டவுடன் நான் எனது வீட்டிற்கு வந்தேன். அப்பொழுது வெளியிலிருந்து கதவை தட்ட என் அண்ணனும் அண்ணியும் தான் கதவை திறந்தார்கள். உடனே என் அண்ணன் என்னை கட்டி அணைத்து கொண்டு என்னிடம் நலம் விசாரித்தார். ஏண்டா இப்படி இளைச்சி போயிருக்க, ஹாஸ்டலில் ஒழுங்காக சாப்பிட்றியா இல்லையா, நான் கொடுக்க வேண்டிய பணத்தெல்லாம் கரெக்டாக கொடுக்குறேனே, அவங்க ஒழுங்காக அவனுக்கு சாப்பிட போகிறாங்களா இல்லையா என என்னிடம் நலம் விசாரித்தார். நானும் நன்றாக தான் சாப்பிடுகிறேன் என்று கூறினேன். பிறகு என்னிடம் என் நண்பர்களை பற்றியும் விசாரித்துவிட்டு என்னிடம் பேசிக்கொண்டே இருந்தார். உடனே அண்ணி குறுக்கிட்டு, இப்படி வெளியே நின்றே பேசிக்கொண்டிருந்தால் எப்படி, உள்ளே வாருங்கள், நான் உங்களுக்காக சமையல் பண்ணுகிறேன் என்று சொல்லி எங்கள் இருவரையுமே வீட்டுக்குள் அழைத்து வந்தாள். என் அண்ணன் முகம் சற்று வாடி இருந்தது. நான் ஏன் அண்ணன் இப்படி இருக்கிறாய், உன் முகம் ஏன் வாடி இருக்கிறேன் கேட்டேன். அப்போது என்னாச்சு என்று கேட்டேன். இல்லடா, எல்லாம் கடன் பிரச்சனை தான் தம்பி. மாதம் மாதம் உனக்கு பணம் அனுப்ப வேண்டும், வீட்டிற்கும் வாடகை கொடுக்க வேண்டும், என்ன செய்வது என்று தெரியவில்லை, கடவுள்தான் வழிகாட்ட வேண்டும் என்று புலம்பினார். நான் உடனே சொன்னேன், என்னை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறீர்கள், கண்டிப்பாக நான் வேலைக்கு போய் நீங்கள் வாங்கிய கடன் அனைத்தையுமே நான் அடைத்து விடுவேனா, கவலைப்படாதீர்கள் என்றேன். இது என் அண்ணனுக்கு ஆறுதலாக இருந்தது. பரவாயில்ல தம்பி, நாம் பார்த்துக்கலாம் என்று அவர் உற்சாகமாக சொன்னார். அதன் பிறகு என் அண்ணனிடம் என் அண்ணி வந்து, நீங்களே நின்று உட்கார்ந்து பேசிக்கொண்டு இருக்கிறீர்கள், போய் சீக்கிரமாக கறி வாங்கிவிட்டு வாங்க, அப்புறம் மதியம் சமையல் செய்ய ஏன் இவ்வளோ லேட் ஆயிடுச்சுன்னு என்று கேட்காதீங்க, சீக்கிரமாக போங்க என நேரமாகிவிட்டது என என் அண்ணனை கறிக்கடைக்கு அனுப்பி வைத்தார். என்னுடைய அண்ணி மேல் எனக்கு ஒரு தவறான எண்ணமும் இருந்தது. எனது அண்ணன் கறி வாங்க சென்ற பின் எனது அண்ணி என்னை சாப்பிட அழைத்தார். நானும் சாப்பிடுவதற்காக உட்கார்ந்தேன். எனக்கு சாப்பாடு எடுத்து வந்து மேஜையில் வைத்து சாப்பிடவும் சொன்னார். இதோ கை கழுவி விட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அண்ணி வருகிறேன் என்று சொல்லிவிட்டு என் பையில் இருக்கும் அந்த போதை பவுடரை எடுத்து வாயில் வைத்து வாயில் வைக்க எனக்கு அதிகமாக போதையும் ஏறியது. போதை ஏறிய எனக்கு நிதானம் இல்லாமல் அந்த மேஜையில் வந்து அமர்ந்து என் அண்ணியே எனக்கு ஊட்டி விடுவது போல நினைத்து கொண்டு அன்று நான் காலை சாப்பிட்டேன். பின் இரவு நேரத்தில் என் அண்ணனும் அண்ணியும் இருவரும் அவர்கள் ரூமில் பேசி கொண்டிருப்பதை நான் சுவர் ஓரமாக நின்று கேட்டுக்கொண்டிருந்தேன். அவர்கள் நமக்கு திருமணமாகி 2 வருடங்கள் ஆகிறது, ஆனால் இன்னும் குழந்தை பிறக்கவில்லையே என்று கவலைப்பட்டனர். நாம் ஒன்றும் சேரவில்லை என்றால் எப்படி நமக்கு குழந்தை பிறக்கும் என்று என் அண்ணி கூற, என் அண்ணனோ இவ்வளவு கடன் இருக்கிறது, என் தம்பியை வர படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறேன், இதெல்லாம் முடிந்த பிறகு நாம் ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் கூறினார். அதை கேட்டதுமே என் அண்ணிக்கு மனம் வாடி போனது. நீங்கள் மெடிக்கலில் அந்த பாதுகாப்பு கவசத்தை வாங்கி வந்திருக்க வேண்டியதுதானே, நாம் பாதுகாப்பாக சேரலாமே என்று சொன்னாள். அதற்கு என் அண்ணனோ, இல்லை இல்லை, அது 100% பாதுகாப்பு வராது, என்ன வேணாலும் நடக்கலாம், திடீரென அதையும் மீறி நீ கர்ப்பமாகிவிட்டால் என்ன செய்வது, கொஞ்ச நாள் பொறு, இன்னும் ஒரு வருஷம்தான் என் தம்பி படிப்பை முடித்து விடுவான், அதன் பிறகு ஒன்னென்ன 10 குழந்தைகள் கூட நாம் பெற்றுக்கொள்ளலாம் என்று என் அண்ணன் சொன்னான். என் அண்ணனுடைய பெயர் சுந்தர், என் அண்ணியுடைய பெயர் மலர். மறுநாள் விடிந்ததும் என் அண்ணன் வேலைக்கு சென்று விட்டான். நானும் என் அண்ணி மட்டுமே வீட்டில் இருந்தோம். என் அண்ணி துணி துவைப்பதை, பாத்திரம் கழுவது என வேலைகளை செய்யும் பொழுது நானும் அவருக்கு உதவுவது போல அவரை தப்பான எண்ணத்துடன் அவரை பார்த்து ரசித்து கொண்டிருந்தேன். அவரும் என்னிடம் சகஜமாக சிரித்து பேசி பழகியும் வந்தார். நான் அவர் சிரிப்பதை பார்த்து அவரின் எண்ணத்தை அப்பொழுது தப்பாக நான் நினைத்தேன். மறுநாள் காலை வேலைக்கு சென்ற என் அண்ணன் என்னிடம் திடீரென ஃபோன் செய்து, தம்பி, நான் இன்று இரவு வீட்டுக்கு வரமாட்டேன், வேலை விஷயமாக வெளியூருக்கு செல்கிறேன், நாளை காலை தான் வருவேன், நீ அண்ணியை பத்திரமாக பார்த்துக்கொள் என்று கூறினார். என் அண்ணன் கால் செய்து சொன்ன பிறகு நானும் எனது அண்ணியும் மட்டும் வீட்டில் இருப்பதை நினைத்து எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. நான் மனதிற்குள் ஒரு கற்பனை கோட்டையை அப்போது கட்டினேன். என் அண்ணியும் அவரிடம் ஃபோனில் பேசிவிட்டு, தம்பி, உங்களுக்கு அண்ணன் காலை தான் வருவார், உங்களுக்கு வேண்டியதை சொல்லுங்கள், நான் சமைத்து தருகிறேன் என்று கூறினார். அன்று இரவு நானும் என் அண்ணியும் அமர்ந்து ஒன்றாக சாப்பிட்டோம். பிறகு என் அண்ணி அவருடைய அறைக்கு போய் உறங்கிவிட்டார். பிறகு 1 மணி நேரம் நான் தூங்காமலேயே இருந்தேன். என் அண்ணி உறங்கியதுமே அவர் அறைக்கு சென்றேன். நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தார். நான் மெதுவாக போய் அவர் பக்கத்தில் அமர்ந்து அவரை தவறாக தொடவும் ஆரம்பித்தேன். சற்று பதட்டத்துடனே என் அண்ணி எழுந்து என்னை பார்த்து ஓங்கி ஒரு அறை விட்டு செருப்பு பிஞ்சுவிடும் என்று திட்டினார். நானும் பயந்து போய், என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணி, நான் தெரியாமல் பண்ணிவிட்டேன், தயவுசெய்து அண்ணனிடம் இதை சொல்லிவிடாதீர்கள் என்று கெஞ்ச, என் அண்ணியோ, இங்கே இருக்காதே, நீ போய்விடு, இதற்காகவா உன்னை இரவு பகலாக பாராமல் உன் அண்ணன் கஷ்டப்பட்டு படிக்க வைத்தார், இந்த கையால் உனக்கு எத்தனை முறை சாப்பாடு போட்டு இருப்பேன், இப்படி செய்ய எப்படி உனக்கு மனது வந்தது, இதை நினைக்கும் போது எனக்கே அசிங்கமாகவும் அருவருப்பாகவும் இருக்கிறது என்று கத்தினார். உடனே நான் அறையிலிருந்து வெளியே வந்து உடனே என்னுடைய அறைக்கு சென்று விட்டேன். தான் தவறு செய்து விட்டோமோ என இது அதிர்ச்சியில் நான் மது பாட்டிலை எடுத்து குடித்தேன். என் அண்ணி குழந்தை போல நினைத்த பையன் இப்படி செய்துவிட்டானே, இந்த எண்ணத்துடன் தான் நம்முடன் இத்தனை நாள் பழகினானோ என மனதில் நினைத்து கொண்டு இது என் கணவனுக்கு தெரிந்தால் என்ன ஆகும் என்று யோசித்து கொண்டும் இருந்தார். சிறிது நேரம் யோசித்துவிட்டு என் கணவன் வரட்டும், அவரிடம் முதலில் இந்த விஷயத்தை சொல்லியே ஆக வேண்டும் என்று முடிவும் எடுத்திருந்தார். அடுத்த நாள் காலையில் வருவதாக சொன்ன அண்ணனோ இரவுதான் வந்தார். வந்தவுடன் ஏன் இவ்வளவு நேரம் ஆகிவிட்டது என்று மனைவி கேட்க, நானே அசதியில் வந்திருக்கிறேன் என்றார். உடனே கணவனை கட்டி அணைத்து உங்களிடம் ஒரு விஷயம் சொல்ல வேண்டும் என்றாள். உடனே மனைவியை தள்ளிவிட்டு, உனக்கு வந்தவுடனே இது தேவையா? எப்போதுமே அதே நினைப்பில்தான் இருக்கிறாயா? நானே அசதியில் வந்திருக்கிறேன், நீ வேறு இங்கிருந்து நகர்ந்து போ என்று சொல்லிவிட்டு சென்றார். உடனே அண்ணி, நான் ஒரு விஷயம் சொல்ல வருகிறேன், என்னவென்று கூட கேட்காமல் என்னை இப்படி திட்டிவிட்டு சென்று விட்டாரே என மனதில் நினைத்து கொண்டு இருக்க, அண்ணனோ வேலையை முடித்து வந்த களைப்பில் அசந்து தூங்கியே விட்டார். இதை கண்டதும் அன்னிக்கு மேலும் கோபமும் ஒரு பக்கம் வேதனையாகவும் இருந்தது. அன்று இரவு என்ன நினைத்தாரோ என தெரியவில்லை, திடீரென என்னுடைய அறைக்கே வந்துவிட்டார். நானும் அப்போது தூங்கவில்லை, முழித்துதான் இருந்தேன். அப்போது அண்ணி என்னை பார்த்து, நீ நேற்று செய்ததில் எந்தவிதமான தவறும் இல்லை. நீ என்ன என்ன வேண்டுமானாலும் செய்து கொள். உனக்கு நான் தானே வேண்டும், என்னை எடுத்துக்கொள். ஆனால் அதற்கு முன் ஒரு கண்டிஷன், உன்னிடம் பாதுகாப்பு கவசம் இருக்கிறதா என கேட்டார். நானும் இருக்கிறது, என் பேக்கில் இருக்கிறது என்று சொன்னேன். அதை எடுத்து வா என்று கூறினார். அதன் பிறகு நாங்கள் இருவரும் அன்று தனிமையில் இருந்தோம். மறுநாள் அண்ணி ரொம்ப உற்சாகமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தார். எனக்கும் பல நாள் கனவு நிறைவடைந்து விட்டது என சந்தோஷத்தில் நான் ரோட்டோரமாக நடந்து சென்று கொண்டிருந்தேன். மறுநாள் காலையில் நான் ரோட்டில் சென்று கொண்டிருந்த போது என்னுடைய அண்ணனும் அண்ணனுடைய நண்பனும் ரோட்டோரமாக பேசி கொண்டிருந்தனர். அவர்களை நெருங்கும் போது என்னுடைய பேர் கேட்டது. அவர்கள் அப்படி என்னை பற்றி என்ன பேசுகிறார் என தெரிந்து கொள்ள உடனே அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் இடத்திற்கு பக்கத்தில் நின்ற ஒரு ஆட்டோவின் ஓரமாக நின்று நான் அதை மறைந்து கொண்டு கேட்டுக்கொண்டிருந்தேன். என் அண்ணனிடம் அவருடைய நண்பர் சொல்கிறார், உன் தம்பி போதை பழக்கத்துக்கு அடிமையான ஒருவன், அதுவும் இல்லாமல் பெண் விஷயத்திலும் அவன் ரொம்ப மோசம் என்று நான் கேள்விப்பட்டேன் என என் அண்ணனிடம் கூற, நீ பொய் சொல்லாதே, என் தம்பி குழந்தை மாதிரி என்று கூறினான். உடனே என் அண்ணனின் நண்பனோ, நீ உன் தம்பியையும் உன் மனைவியையும் வீட்டில் தனியாக விட்டு சென்று விடுகிறாய், பார்த்துக்கொள், ஏதாவது தவறாக நடந்துவிடப் போகிறது என எச்சரித்தான். என் மனைவி மிகவும் தங்கமானவள், அவளை குறை கூறாதே என்றும் கூறினான். என் மனைவி நிறைய பேசுவாள், ஆனால் என்னை எந்த இடத்திலும் விட்டு கொடுத்தது கிடையாது. என் மேல் அவ்வளவு காதல் வைத்திருக்கிறாள். நீ யாரையும் பற்றி தவறாக கூறாதே என்று அவன் மேல் கோபமும் பட்டான். அதே போல என் தம்பி எனக்கு என்றும் துரோகம் செய்யவே மாட்டான், அவன் என் மீது உயிராகவும் பாசமாகவும் இருக்கிறான் என்றும் கூறினான். ஆட்டோவின் பக்கத்தில் ஒளிந்து இருந்த நான் இதை கேட்டு உடைந்தே போனேன்.
என் மீது இவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கும் அண்ணனுக்கு நாம் இப்படி ஒரு துரோகத்தை செய்துவிட்டோமே என உடைந்து போய்விட்டேன். உடனே வீட்டிற்கு வந்து அண்ணியை தனியாக கூப்பிட்டு, நான் உங்களிடம் அப்படி பழகியது மிகவும் தவறு. அண்ணன் தன் நண்பனுடன் பேசியதை நான் கேட்டேன். நாம் இருவரையும் அவர் ஆழமாக நம்புகிறார். நாம் அவருக்கு செய்வது மிகப்பெரிய துரோகம். நான் இதுவரை எவ்வளவு தவறு செய்து இருக்கிறேன். ஆனால் எதையுமே நான் குற்றமாக பார்த்ததே கிடையாது. ஆனால் அண்ணன் வாயிலிருந்தே என்னை நம்புவதாக கூறும்போதுதான் எனக்கு உயிரே போனது போல இருந்தது. இந்த உலகத்தில் நிறைய பாவங்களை செய்தது நான் தான் என்று தோன்றியதும் நாம் அவருக்கு துரோகம் செய்துவிட்டு நல்லாவே இருக்க முடியாது அண்ணி என்றும் கூறினான். நான் நிச்சயமாக படித்து குடும்பத்தை காப்பாற்றுவேன் என்று எனக்காக கடன் வாங்கி படிக்க வைத்தார். தயவு செய்து நீங்களும் என்னை மன்னித்து விடுங்கள். நீங்களும் ஒழுக்கமாக இருங்கள் அண்ணி என்று நான் கூறினேன். மறுநாள் விடிந்ததுமே அண்ணன் நான் கல்லூரிக்கு கிளம்புகிறேன் என்று கூறினான். உடனே அண்ணன், என்னடா உனக்கு அதுக்குள்ளே விடுமுறை முடிந்து விட்டதா என்று கூற, சரி பார்த்து போயிட்டு வா என்றான் அவன். சரி அண்ணா, உன்னை ஒரு முறை கட்டிப்பிடித்துக் கொள்கிறேன் என்று அண்ணனை சந்துரு கட்டிப்பிடித்து கொண்டான். அதன் பிறகு அண்ணியை பத்திரமாக பார்த்துக்கொள் என்றும் கூறிவிட்டு சென்றான்.